பாப்பா
ம்.
என்ன ஏந்தி இதை சாப்பிட்டு ஆ ஓனர் வேறு ஃபோன் போடுவார். ஓடியா நம்ம போய் இறக்கிவிட்டு அப்புறம் அங்கே கூட உட்காந்துருக்கலாம். ஓடியா ரவை தான் கண்டுண்ணா.
என்ன இது?
இந்த ரவா குழம்பு சாப்பிடு. நீ சாப்பிட்டு தூங்கு, நான் ஓட்டுறேன். இதுக்கு தாண்டா.
தண்ணி எடுங்க.
இந்தா
உனக்கு குழம்பு ஊத்திக்கிறியா?
காட்டு காட்டு, நான் ஊற்றிக்கிறேன் போ. வாய் கூப்பிடு, சாப்பிட்டு படு, நான் அப்புறம் ஓட்டிக்கிறேன். ஓடு. இந்தா.
என்ன சொல்றேன்? நல்லாதான் இருக்கு, சூப்பரா செஞ்சிருக்கேன். ரவைக்கு குழம்புல வச்சிருக்கேன்.
ம்
நானும் வீட்டுல குழம்பு வைக்க மாட்டேன்.
ம் இரநூறு கிலோமீட்டர் பக்கமாக இருக்குதே. ஆ நான் ஸ்பாட்டுக்கு போய் எழுப்புறேன் சரியா? ஓனர் வேறு இறக்கணும் வண்டி லொக்கேஷன் அனுப்பியிருக்கிறாரு. அந்த ப அந்த டிரைவரை கேட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
ம்.
ஆ
கடையிலே ஆளுக்கு இட்லி வாங்கிருக்கு, நல்லா இருக்கு.
இட்லிலாம் இங்கெல்லாம் கிடைக்காது. எல்லாம் உப்புமாவை தான் இட்லியாக செஞ்சு தருவானுவா. ரவையை நீ என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டக்குள்ளே செஞ்சுட்டேன், வேலை முடிஞ்சுட்டேன்.
அதுதான் சொல்றேன்,
நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது, அதனால தான் இப்படி செஞ்சுக்கிறேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி நறுக்கி விட்டு கருவேப்பிலை பச்சை மிளகா எல்லாம் போட்டு வணக்கி விட்டு பொட்டுக்கடலை தூள் அங்கேயே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். மளிகை ஜாமான் வாங்குறேன்ட்டு இப்போ போட்டு கிண்டி விட்டு கொதிக்க வச்சு இறக்குனா வேலை முடியுது.
சூப்பராக தான் இருக்கு.
அஞ்சு நிமிஷம் தான், அதிகம்லாம் இல்லை வேலை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மாமா நல்லா சூப்பராக ரவை கிண்டி வச்சிருக்காரு, செம்மையாக இருக்கு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே பாய், எல்லாருக்கும் குட் மார்னிங்.
டைரியில் வணக்கம். இதேமாரி சிம்பிளாக பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். அதிகமாக கடையில் சாப்பிடாதீங்க, உடம்புக்கு ஒத்துக்காது.
ம்.
இதுமாரி காலையில் ஒரு சுகர் பார்ட்டிலாம் இதுமாரி சாப்பிட்றது தான் நல்லது.
ஆ
சாப்பிட்டுக்குங்க. மதியானம் சாப்பாடு, நைட்டில் ரெண்டு சப்பாத்தி கிப்பாத்தி கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. பெரும்பாலும் குக்கர் சோறு காலையில் சாப்பிடாதீங்க.
யாருக்கு சாமி சுகரு?
இப்போ சொல்கிறேன் அட்வான்ஸாக. குக்கர் சோறு சாப்பிட்டு தான் எனக்கு சேரல, உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
இனிமேல் குக்கர் சோறு திங்காத, ஓகேவா?
தண்ணி வேணுமா? இந்தா. ஓகே, நாங்கள் இறக்குற இடத்துக்கு போயிட்டு வீடியோ பண்ணுறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.